வேல்முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனி உறையும் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி சுவாமி கரோர குருநாதர் அருணா பெருமான் திருவடிகளே சரணம் சரணம் சரணம். விரிஞ்சிபுரத்தமர்ந்த பெருமாளுக்கு அரோகரா. எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமி திருவாரூர் திருப்புகழ் மகாமந்திரத்தில் கௌமாரியன் தத்துவ வரிசைப்படி பாடலன் 671 பரவி உனது என துவங்கும் விரிஞ்சிபுரத்தலத்து திருப்புகழுக்கான இசை வடிவத்தை பழனியாண்டவன் திருவிடும் விரிஞ்சிபுரத்தமர்ந்த பெருமாளின் திருவிடும் சமர்ப்பிப்போம். முருகாச்சரணம். தனன தனதன தனன தனதன தனன தனதன தனன தனதன தனன தனதன தனன தனதன தனதானா. மானார் தமது மிருகமத களப புளகித சயிலம் நிகர் தனத்திணையின் மகிழ்வுற தழுவி அவசம் உற்று உருகி மருள் என திரிவேனோ முருகா. இறையும் உததியில் கடுவை மிடரமைத்து உழுவை அதழ் உடுத்து அரவு பணி தரித்து இலகு பெற நடிப்பவர் முன் அருளும் உத்தம வேளே. இசையும் அருமறை பொருள்கள் தினம் உரைத்து அவனி தன்னில் எழிற் கரும முனிவருக்கு இனிய கரபுர பதியில் ஆறுமுக பெருமாளே முருகா. பரவி உனது பொன்கரமும் முகமும் முத்து அணியும் உரமும் மெய் பிரபையும் மறுமலர் பதமும் விரவு குக்குடமும் மயிலும் உள்பரிவாலே உள்பரிவாலே. படிய மனதில் வைத்து உறுதி சிவம் மிகுத்து எவரும் மகிழ் உற தரும நெறியின் மெய் பசியில் வரும் அவர்க்கு அச்சனம் ஒரு பிடி படையாதே. சருவி இனிய நட்பு உறவு சொல்லி முதற் பழகும் அவர் என பதறி அருகினில் சரச விதம் அளித்து உரிய பொருள் பறித்திடுமானார் தமது மிருகமத களப புளகித சயிலம் நிகர்தனத்திணையின் மகிழ்வுற தழுவி அவசம் உற்று உருகி மருள் என திரிவேனோ முருகா. கரிய நிறம் உடை கொடிய அசுரரை கெருவ மதம் ஒழித்து உடல்கள் துணிபட கழுகு பசி கெட கடுகி அயில் விடுத்திடுதீரா கமல அயனும் அச்சுதனும் வருணன் அக்னியும் நமனும் அக்கரியில் உறையும் மெய்கணனும் அமரர் அத்தனையும் நிலை பெற புரிவோனே முருகா. இறையும் உததியில் கடுவை மிடர் அமைத்து உழுவை அதழ் உடுத்து அரவு பணி தரித்து இலகு பெற நடிப்பவர் முன் அருளும் உத்தம வேளே. இசையும் அருமறை பொருள்கள் தினம் உரைத்து அவனி தனில் எழில் கரும முனிவருக்கு இனிய கரபுர பதியில் ஆறுமுக பெருமாளே முருகா. சருவி இனிய நட்பு உறவு சொல்லி முதற் பழகும் அவர் என பதறி அருகினில் சரச விதம் அளித்து உரிய பொருள் பறித்திடுமானார். பறித்திடு மானார் தமது மிருகமத களப புளகித சயிலம் நிகர்தன திணையின் மகிழ்வுற தழுவி அவசம் உற்று உருகி மருள் என திரிவேனோ முருகா திரிவேனோ. இசையும் அருமறை பொருள்கள் தினம் உரைத்து அவனி தன்னில் எழில் கரும முனிவருக்கு இனிய கரபுர பதியில் ஆறுமுக பெருமாளே உத்தம வேளே. அயில் விடுத்திடுதீரா உருகி மருள்கென திரிவேனோ முருகா. இனிய கரபுரப் பதியில் அறுமுகப் பெருமாளே, சருவி இனிய நட்பு உறவு சொல்லி முதல் பழகும் அவர் என பதறி அருகினில் சரசவிதம் அளித்து உரிய பொருள் பறித்திடும் மானார் தமது மிருகமத களப புழகித சைலம் நிகர் தனத்து இணையின் மகிழ்வு தழுவி அவசமுற்று உருகி மருளெனத் திரிவேனோ முருகா. கரிய நிறமுடை கொடிய அசுரரை கெருவ மதம் ஒழித்து உடல்கள் துணிபட கழுகு பசிகெட கடுகி அயில் விடுத்திடுதீரா. கமலாயனும் அச்சுதனும் வருணன் அக்னியும் நமனும் அக்கரியில் உறையும் மெய்க்கணனும் அமரர் அத்தனையும் நிலைவரப் புரிவோனே. இறையும் உததியில் கடுவை மிடர் அமைத்து உழுவை அதழ் உடுத்து அரவு பணிதரித்து இலகுபெற நடிப்பவர் முன் அருளும் உத்தம வேளை. இசையும் அருமறை பொருள்கள் தினமுரைத்து அவனிதனில் எழில் கர்ம முனிவருக்கு இனிய கரபுரப்பதியில் அறுமுகப் பெருமாளின் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். பழனாபுரி இறைவனின் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். விரிஞ்சிபுரத்தமர்ந்த பெருமாளின் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். குருநாதர் அருணா பெருமாள் திருடரே சரம் சம்சரம் முருகாச்சலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகர அரோகர அரோகர.